வணக்கம். நேற்று இரவு ராமநாதபுரம் செல்லும் வழியில் திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்ற இடம் நெகிழ வைத்த நிகழ்வு. அப்படி ராமநாதபுரம் மாவட்டம் செல்லும் வழியில் நேற்று இரவு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கு சென்றார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அதன்படி
அதன்படி வாரத்தில் ஒரு முறையாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளி மாவட்ட சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு பொதுமக்களை சந்தித்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார்.
அதன்படி
அதன்படி கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக ராமநாதபுரம் மாவட்டம் செல்ல இருந்தார்.
இதற்கிடையே
இதற்கிடையே கரூரில் நடைபெற்ற அசம்பாவிதம் காரணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த பயணத்தை ஒத்திவைத்தார்.
இந்த நிலையில்
நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒத்திவைக்கப்பட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நேற்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் வந்தார்.
அதாவது
நேற்று மாலை சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கிருந்து சாலை மார்க்கமாக ராமநாதபுரம் மாவட்டம் சென்றார்.
அப்போது
ராமநாதபுரம் மாவட்டம் செல்லும் வழியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
ராமநாதபுரம் மாவட்டம் செல்லும் வழியில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை வட்டத்திற்குட்பட்ட இடைக்காட்டூர் கிராமத்திற்கு திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வண்டியை விட்டார்.
அதாவது
இடைக்காட்டூர் கிராமத்தில் தொன்மை வாய்ந்த திரு இருதயாண்டவர் தேவாலயம் உள்ளது.
தொன்மை வாய்ந்த
இந்த தேவாலயம் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது உத்தரவின் பேரில் புனரமைக்கப்பட்டு வருகிறது.
குறிப்பாக
ஒரு கோடியே ஐம்பத்தைந்து லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த தேவாலயத்தில் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைத்தல் பணிகள் நடைபெற்று வருகிறது.
இந்த நிலையில்தான்
நேற்றைய தினம் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சாலை மார்க்கமாக சென்று கொண்டிருந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செல்லும் வழியில் உள்ள இந்த இடைக்காட்டூர் கிராமத்திற்கு நேரில் வந்து புனரமைக்கப்பட்டு வரும் பணிகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
திடீரென இதனை
சற்றும் எதிர்பார்க்காத அந்த பகுதி கிராம மக்கள் இன்ப அதிர்ச்சியடைந்தனர்.
மேலும்
தேவாலயத்தில் குவிந்த அந்த பகுதி கிராம மக்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை அருகில் பார்த்து அவரிடம் நலம் விசாரித்தனர்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின்
ஸ்டாலின் அவர்களும் பொதுமக்களிடம் மிகவும் சகஜமாகவும் எளிமையாகவும் பழகினார்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின்
ஸ்டாலின் அவர்களது இந்த எளிமையை பார்த்து அந்த பகுதி மக்கள் நெகிழ்ந்து போயினர்.
மேலும்
புனரமைப்பு பணிகளை விரைந்து முடிக்குமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அங்கிருந்த அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
இதனைத் தொடர்ந்து
அங்கிருந்து புறப்பட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று இரவு ராமநாதபுரம் மாவட்டம் சென்றார்.
நேற்று இரவு
ராமநாதபுரம் மாவட்டம் செல்லும் வழியில் திடீரென முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் இடைக்காட்டூர் கிராமத்திற்கு வண்டியை விட்டு வரும் தொன்மை வாய்ந்த தேவாலயத்தின் புனரமைப்பு பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்ததோடு கிராம மக்களிடம் மிகவும் அன்பாகவும் எளிமையாகவும் பழகிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அங்கு நடைபெற்று வரும் அந்த ஊர்.